புற்றுநோயை தடுக்கும் பச்சை பயறு குழம்பு இப்படி ஒரு முறை செய்து பாருங்க. பச்சை பயிரில் புரத சத்து அதிகமாகவே இருக்கு. ஆரோக்கியத்தை தரக்கூடிய இதில் நார் சத்து மிகுதியாக இருக்கு. புற்றுநோய் செல்களுடைய வளர்ச்சியை கட்டுப்படுத்துறதுலையுமே பச்சை பயிறு ரொம்பவும் பெரும் பங்கு வகிக்குது. உயர் ரத்த அழுத்தம், ரத்தத்தில் சர்க்கரையுடைய அளவு குறைக்கிறது, முடி உதிர்வு தடுக்கிறது, இப்படின்னு நிறைய நன்மைகள் இருக்கு. இதில் vitamin A, B, E, magnesium, calcium, இரும்பு சத்து இது எல்லாமே இருக்குது. நீங்கள் தினசரி உணவில் பச்சை பயிறு சேர்த்துக்கிட்டிங்கன்னா பல்வேறு ஆரோக்கிய நன்மைகள் கிடைக்கும். இவ்வளவு மருத்துவ குணங்கள் நிறைந்த இந்த பச்சை பயிரை வச்சு 10 நிமிஷத்தில் சுவையான குழம்பு செய்யலாங்க. இதுக்கு தேவைப்பட்டது முளைக்கட்டின பச்சை பயிறு, இல்லைன்னா பச்சை பயிறு 1 கப், சின்ன வெங்காயம் 10, பூண்டு பல்லு 6, எண்ணெய் தேவையான அளவு, சீரகம் அரை தேக்கரண்டி, பிரியாணி இலை 1, கல்பாசி 1, பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்குனது 1, உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி 2 அரைச்சது, மஞ்சள் தூள் கொஞ்சம், மல்லித்தூள் கொஞ்சம், குழம்பு மிளகாய் தூள், கரம் மசாலா, தண்ணீர், அப்புறம் கொத்தமல்லி இலை, இவ்வளோதான். ஸோ முதல்ல சின்ன வெங்காயம், பூண்டு இதை நல்லா சுத்தம் பண்ணி தனியாக தட்டி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா அடுப்பில் குக்கரை வச்சு எண்ணெய் ஊற்றி சூடானதுமா ஜீரகம், பிரியாணி இலை, கல்பாசி இதெல்லாமே போட்டு தாளிச்சுக்கோங்க. அது கூட தட்டி வச்சிருக்க சின்ன வெங்காயம், பூண்டு இதை சேர்த்து நல்லா பொன்னிறமாற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பொடி பொடியாக நறுக்கின வெங்காயத்தை சேர்த்து உப்பு தூவி வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து பச்சை வாசனை போகிற வரையில வதக்கிக்கோங்க. அது கூட அரைச்ச தக்காளியை சேர்த்து மிதமான தீயில வச்சு அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். அதுக்கப்புறமா மஞ்சள் தூள், மல்லித்தூள், குழம்பு மிளகாய் தூள், கரம் மசாலா இதெல்லாமே சேர்த்து நல்லா கிளறி மிதமான தீயில வச்சு எண்ணெய் பிரியிற வரைக்கும் நல்லா வேக வைங்க. அப்புறம் பச்சை பயிறு அதை நல்லா சேர்த்து கிளறிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி உப்பு சேர்த்து ஒரு கொதி வந்ததுமே கொத்தமல்லி இலை தூவி குக்கரை மூடிட்டு ஒரு 3-4 விசில் விட்டு இறக்குனீங்கன்னா ஆரோக்கியம் நிறைந்த சுவையான பச்சை பயிறு குழம்பு ரெடி.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.